வாழை சித்தரே நமக. அடியேன் மோகனாம்பாள் பேசுகிறேன். என் வாழ்க்கையில் எங்களுக்கு பதிமூணு வருஷம் குழந்தைங்க இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் குழந்தைய தத்து ஆண் பையனை அவரோட தம்பி குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தோம். ஆனால் அவன் பிறந்ததே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னும் அவனுக்கு வந்து ஆன்மீக உணர்வு இல்லை. இருபத்தி நான்கு இருபத்தி மூணு வயதை கடந்துட்டான்.
ஆ
ஆண் இருபத்தி மூன்று வயது இருபத்தி நான்கு வயது ஆகுது. ஆன்மீக உணர்வு கொஞ்சம் கூட இல்லை. ஆனால் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
ஆ
அவனுக்கும் சனி தசை அங்கே இங்கே எல்லா கோயிலும் ஏறி இறங்கிட்டோம். ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். வந்து கடனாளியாக நிற்கிறேன். இப்போ நிர்கதி எட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆ
நிர்கதி எட்டு கடனாளியாக இருக்கேன்.
ஆ
எல்லாத்துக்கிட்டையும் அவன் பேச்சு, அவனுக்கும் க கல்யாணம் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம். அவனோட வாழ்க்கையும் சரியில்லாமல் இருக்குது.
ஆ
எங்களால் ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியல. உங்களை நாடி வந்திருக்கோம், தேடி வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து விஸ்வாமி எங்கள் குலதெய்வத்துக்கு முன்னாடி விஸ்வாமித்திரர் ஐயா தான் அமர்ந்திருப்பார். அவர்கிட்டயும் வேண்டியிருக்கோம். நீங்கள் வந்து நல்ல முடி
இப்போ வந்து பையன் வந்து ஆன்மீக சிந்தனை இல்லாமல் இருக்கு.
சிந்தனை இல்லாமல் இருக்கார்.
ஆ
அவன் ஒன்றுமே அவன் வந்து இருந்து கஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் காண கடன் கடனாளி ஆக்கி வச்சுட்டான்.
எப்படியா சேட்டை பண்ணதா அப்படியா?
சேட்டை, அது வாங்கவும் இதை வாங்கவும் விற்கவும் வாங்கவும் அதை வாங்கி குடி செல்லமாக வளர்த்துட்டோம். குழந்தைங்க இல்லாதனால ரொம்ப சேட்டை பண்ணி ஆன்மீக உணர்வு இப்போ லைட்டாக வந்திருக்கு.
ம்
சிவபெருமானை வேண்டிட்டுருன்னு சொல்லி டெய்லி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த அவனை வந்து அந்த ஆன்மீக உணர்வை ஏற்படுத்தணும். அவனை வந்து கடனாளியாக்கி உட்கார வச்சுருக்கான். அந்த நல்ல நிலைமைக்கு நாங்கள் வரணும், பழைய நிலைமைக்கு நாங்கள் வரணும். ஐயா வழிகாட்டணும்.
அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க.
நீங்கள் தான் வழிகாட்டுங்களேன் சார்.
பூபதியா
நற்பெரு சற்சங்க விழாவில்
அதாங்க
அகத்தியன் உரையோடு சிவமகா வாலைச்சித்தன் இயல்பு நிலை உரையோடும் சிவகணங்கள் அமர்ந்து உரையாடிய அற்புத உரை கேட்டு
ஆகமங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராச்சும் ஒரு ஆளை கவனிக்க சொல்லுங்க.
அந்நிலை கண்டு தன் இன்னல் இடர் இன்னல் தீர இடர் இன்னல் நிலைகள் தீர ஆசிகள் வழங்க வேண்டும் என்று தன் கண்ணீர் திவலைகள் பிரபஞ்சத்தில் விழுவ விழுகின்ற நிலையாக அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக, சிவபார்வதி தேவியின் முன்பாக கலங்கும் அந்நிலை,
ம் சரி சரி. ம்.
அந்நிலைக்கு அகத்தியன் யாம் அந்நிலை மாறுவதற்குரிய அற்புதமான சூட்சம ஆசிகளை அகத்தியன் யாம் நல் நிலையாய் வழங்கி ஒவ்வொரு மானிடனும் நடக்கின்ற நடைகளும் அவனுக்குள் இருந்து எழுகின்ற குணங்களும் அவரவர்களுடைய தனிப்பட்ட கர்ம வினைகள் பொறுத்தே என்பதையும் அகத்தியன் உணர்த்தி அவ்வினைகளை வேறறுக்கின்ற வல்லமை தான் அடையும் சரணாகதி நிலையின் மூலமாக தன்னை சார்ந்தவர்களுடைய வினையையும் வேறறுக்க முடியும் என்று அகத்தியன் ஆசிகளும் வழங்கி அறிவுரையும் வழங்கி அற்புதமாக நல் நம்பிக்கை நிலைதனை கைவிடாது இறுக திருமுருகனின் பாதங்களை இறுகப் பிடித்து, ஏற்றம் கொண்ட சித்தர்களின் பாதங்களையும் இறுகப் பிடித்து, திருமுருகனின் பாதம் தொடுகின்ற பொழுது அத்துணை பிரபஞ்சத்தின் பாதத்தையும் பிடிக்கின்றவாறு ஆற்றல் கொண்டு ஒரு திருநாள், ஒரு சஷ்டி பெருநாள் அன்று சபை நாடி வந்து சபையில் நடைபெறும் அருட்திரு பிரபஞ்ச கோமாதா பூஜை. அக்கோமாதாவினை காண்கின்ற பொழுது, பூஜை நிலைதனை காண்கின்ற பொழுது, அக்கோமாதா பூஜைக்கு சிவமிட்ட கட்டளை பிரபஞ்ச மகா சபைக்கு அத்திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜை நடைபெறுகின்ற பொழுது சிவம் ஆணையிட்டிருக்கின்றார். அத்துணை தேவர்களும் சித்தர்களும் பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் வந்து கோமாதாவின் மேல் குவிய வேண்டும் என்பது பிரபஞ்ச மகாசபைக்கு சிவம் இட்ட கட்டளை. சபை நாடி வருகின்ற கணங்களுக்கு சிவம் இட்ட கட்டளை. ஆகையால் நடைபெறுகின்ற கோமாதா பூஜைகளில் கலக்கின்ற பொழுது தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்ம நிலைகளெல்லாம் வேறறுப்பதை உள்ளூர உணர்ந்து, வேறறுக்கப்படுவதையும் உள்ளூர உணர்ந்து ஆற்றலாய் வலம் வருகின்ற பொழுது அன்றைய நாள் நடைபெறும் அபிடேக நிகழ்வுகளோடும் சற்சங்க நிகழ்விலும் கலந்திருந்து அகத்தியன் ஆசி பெற்று திரும்புகின்ற அச்சூழல்தனில் ஆற்றலாய் அனைத்தும் நல் நிகழ்வாக நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி பிரபஞ்சமகா சபையின் மேல் வைக்கும் நம்பிக்கை அற்புதமாக அடி ஆழ்நிலை மனதில் வேரூன்ற வேண்டும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம். இப்பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை அனைத்து ஆசிகளையும் அகத்தியன் தாரை வார்த்து விடுவோம். வந்து வேண்டுகின்ற அனைவருக்கும் தாரை வார்ப்போம் நல்நிலையாய். அவ்வாசிகளை தன்னகம் வைத்து தன்னகத்திற்குள் தக்க வைத்துக் கொள்கின்ற முழு முயற்சிதனை அத்தகைய சீடர்கள் கையாண்டு கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் யாம் உரைத்து, ஆற்றலாக யாவருக்கும் அருள் வழங்கவே அகத்தியன் அருள்நிலையாய் வந்து அமர்ந்துள்ளோம் கிளைச்சபை சற்சங்க விழாவில் என்று உரைக்கின்றோம். இகலோக நிலைதனில் வரும் இடர் இன்னல்களை அகத்தியன் தீர்க்கின்ற பொழுது பிரபஞ்சமகா சபையினுடைய யுகமாற்ற நிகழ்விற்கு தங்கள் பணியாற்றுகின்ற சிறு சேவைக்காக அகத்தியன் ஆற்றும் அருள் பிரபஞ்ச ஆசி என்று அகத்தியன் வழங்கி அருள்நிலையாய் அந்நாள் சபை நோக்கி வர அகத்தியன் ஆணையிட்டு அருள்நிலையாய் சிவ திருநீற்று சாம்பல்தனை பெற்று இல்லமதில் வைத்து வலம் வருகின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் நல்நிலையாய் மாற்றம் பெறும் என்று, மாற்றம் ஒன்றே மாறாத நிகழ்வு பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைத்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எனக்கு தெரியாது. இருந்தாலும் என் பசங்க ரெண்டு பேர். என் பசங்க வந்து அந்த சின்ன பையனுக்கு உடம்பு உபாதைகள்லாம் இருக்குது. பிள்ளை ரெண்டு பேரும் இருக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். எனக்கு நல்ல ஆசை. நான் நினைக்க நான் நல்லா
பிரபஞ்சத்தில் வாழும் உயிர்கள் அனைத்தும் நல்நிலையில் நோக்கி வலம் வர வேண்டும் என்ற உயரிய சிந்தனையை உள்ளூர வளர்த்து கொண்டு பிரபஞ்ச மகா சபையோடு வலம் வருகின்ற பொழுது, கிளை சபையோடு தொடர்பிலிருந்து கிளை சபை ஆசானோடு இணைப்பிலிருந்து அற்புதமாக பணியாற்றுகின்ற பொழுது நல்நிலை தவழும். திருநீற்று சாம்பல்தனை பெற்று தன் இல்லமதில் வைத்து வலம் வருகின்ற பொழுது நல்நிலையாய் நம்பிக்கை நிலைதனை உள்ளுக்குள் வைத்து வணங்கி அகத்தியனை மறவாது அகத்தியனுக்குள் அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபைதனை மறவாது கிளை சபையை மறவாது வலம் வருகின்ற பொழுது நிகழ்வுகள் மாற்றமாக நிகழும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆ, வாங்க.